Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சூப்பரான சிம்பிளாக வைக்கிற மாதிரி முருங்கைக்காய் போட்டு ஒரு பொறிக்குழம்பு வச்சு காட்ட போகிறாங்க. முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம சட்டி வச்சுக்கலாம், எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெயில் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கலாம். இது ரெண்டும் புரிஞ்ச பிறகு ஒரு பன்னெண்டு பல் பார்த்திங்கன்னா பூண்டு எடுத்துக்கலாங்க. அதை நல்லா தோலோடவே நசுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம வதக்கலாம். இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு மேலே கொஞ்சம் செவக்கணுங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக செவக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு ருசியாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கினது போதுங்க. இது கூட நம்ம ரெண்டு தக்காளி, நல்ல பெரிய சைஸ் தக்காளி, ரெண்டு தக்காளியை கட் பண்ணி நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நிறையவே சேர்த்துக்கங்க. இதுக்கு புளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் விட போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நிறைய சேர்த்துக்குங்க. இப்போ தக்காளி சேர்த்த பிறகு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா குழைய குழைய நம்ம வந்து பார்த்திங்கன்னா வதக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பொறுமையாக சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த மாதிரி நல்லா வதங்கணுங்க. வதங்கிட்ட பிறகு இதுக்கு முருங்கைக்காய் சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு முக்கியமான காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் தான். முருங்கைக்காயில் மட்டும்தான் நான் பொறி குழம்பு வச்சுருக்கேங்க. இது தவிர வேறு வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள் போட்டு பொறி குழம்பு வைக்க முடியுமா அப்படின்றத யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். முருங்கைக்காய் எவ்வளோ இருந்தாலும் போட்டுக்கலாங்க. முருங்கைக்காய் எத்தனை முருங்கைக்காய் இருந்தாலும் போட்டுக்கோங்க. நாலு முருங்கைக்காய் அஞ்சு முருங்கைக்காய் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. நான் மூணு முருங்கைக்காய் போட்டிருக்கேங்க. நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். முருங்கைக்காவோடு சேர்த்து வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். இந்த குழம்புல வேறு எந்த காய்கறியுமே போட போகிறது கிடையாதுங்க. வெறும் முருங்கைக்காய் மட்டும்தான். நல்லா வதக்கிட்டு இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வைக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எத்தனை பேருக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா நம்ம வதக்கிக்கலாம். எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா வதக்கிக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வதங்கணுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப கொஞ்சமாக பேருக்கு புளி தண்ணி ஊற்றுங்க, நிறைய சேர்த்துக்காதீங்க. அப்புறம் அது கார குழம்பு மாதிரி ஆகிடும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா பொறி குழம்பு, இதனுடைய ருசி வேறு மாதிரி இருக்குங்க. கொஞ்சமாக தான் விடணும். புளி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விடக்கூட தேவையில்லை. நம்ம தக்காளி நிறைய சேர்த்தோன்னா புளி விட தேவையில்லை. கொஞ்சமாக நான் விட்டுக்கிறேன் நான். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்டால் விட்டுக்குங்க, இல்லைன்னா நீங்கள் புளி விடாமலே இந்த குழம்பு செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியை தாராளமாக சேர்த்துக்குங்க. நல்லா நிறைய தண்ணி சேர்த்துக்கலாம். இது சாம்பார் மாதிரி ரசம் மாதிரி நல்லா நீர்க்கதாக இருக்குமே இந்த குழம்பு. ஆனால் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி நிறைய சேர்த்துக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் போட்டு டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. தண்ணியாக தான் இருக்கும் இந்த குழம்பு. நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும் இந்த குழம்பு. நல்லா தண்ணி விட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க.
நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா சைடில் இருந்து நல்லா புகை வரும், நல்லா வாசனை வரும். அந்த முருங்கைக்காய் வெந்து அந்த முருங்கைக்காய் ஸ்மெல்லு நல்லா வரும். சூப்பு மாதிரி வாசனை வருங்க. முருங்கைக்காய் சூப்பு மாதிரி நல்லா வாசனை வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மூடி போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த மூடியை திறந்து காமிக்கிறேன் பாருங்கள். திறந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா வாசனை வரும். வாசனை வரப்பவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிடலாம். வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. நல்லா சிம்மில் வச்சுருங்க. நல்லா கொதிக்க விடுங்க. அந்த முருங்கைக்காய் வந்து நல்லா குழைய குழைய வேகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. தண்ணியாக தாங்க இருக்கும், ரசம் மாதிரி தான் இருக்குமே, சூப்பு மாதிரி தான் இருக்குமே. ஆனால் சுட சுட சோறில் போட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த குழம்பு. இதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் புளியே ஊற்ற வேணாம். புளி அப்படி ஊற்றணும்னு நினச்சிங்கன்னா என்ன மாதிரி கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க. நல்லா கொதிக்கணுங்க. கொஞ்சம் கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடக்கூடாது குழம்ப. நல்லா சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ சூப்பராக குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழையை தூவி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நான் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த குழம்பு உண்மையிலேயே ரொம்ப குயிக்காக வச்சிடலாம். இதுக்கு ரொம்ப காய்கறியே தேவைப்படாது. வெறும் முருங்கைக்காய் மட்டும்தான். முருங்கைக்காயில் தான் இந்த குழம்பு வைக்கணுமே. அதுக்கு பேர் தான் பொறி குழம்பு. ரொம்ப தண்ணியாக தான் இருக்கும். சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சூப்பு மாதிரி ஒரு முருங்கைக்காய் வந்து பார்த்திங்கன்னா அயன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னுடைய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே வந்து பார்த்திங்கன்னா பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனலையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். என்ன இதை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.